ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் பார்க்குறீங்க. ஆல்ரெடி நிறைய சாரி கலெக்ஷன்லாம் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து வேறு விதமான ஒரு சாரி கலெக்ஷன் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சொல்ல டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஃபிஃப்டி முடி இருக்கக்கூடிய சாரி தான் பார்க்க போகிறீங்க. உங்கள் பட்ஜெட்டில் இந்த சாரி வந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற க்ரீன் கலர் வந்து பார்த்தீங்கன்னா two fifty two already two ஹண்ட்ரட்லேருந்து போட்டிருக்காங்க. சிந்தட்டிக் காட்டன் சாரி உங்களுக்கு ஒன் நைன்ட்டி ஒன் எயிட்டி அந்த ரேஞ்சிலே இருக்கும். நீங்கள் நம்ம எப்பயும் சொல்ல தான் எடுத்து பார்க்கணும், அப்போ தான் தெரியும். எப்பயும் சொன்ன மாதிரி தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே முத்து. ஏன்னா மதுரையில் நீங்கள் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே ரேட்டு வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்குறாங்க, அதனால தான் இவ்வளோ கம்மியாக இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு த்ரீ ஹண்ட்ரட் டென் முந்நூற்றி பத்து ரூபாய். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் கட்டுற சாரி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் எடுத்துவேன். நம்ம என்ன சைன் பண்ண போகிறோம் உட்காந்து உட்காந்து, அதனால் வந்து இந்த மாதிரி சாரி போதும் நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு சொல்லிவிட்டு இந்த மாதிரி சாரீஸ் தான் நான் மேக்ஸிமம் எடுப்பேன். சாரி விலை கம்மியாக இருந்தால் என்ன, கூட இருந்தால் என்ன, அதை பார்க்கக்கூடாது. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், நம்மளுக்கு சூட்டாகிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி சாரி தான் நம்ம எப்பயுமே சூஸ் பண்ணி வாங்கணும். இல்லை நிறையா ரூபா போட்டு கட்டினா சேலை சேலை மாதிரி இருக்கும், அப்போ தான் நாலு பேர் தெரியும், நாலு பேர் பார்ப்பாங்க. அப்படி இல்லை, நம்ம நம்ம கட்டுறனால பெண்களாலே ஆல்ரெடி சொல்லுவேன் ரொம்ப அழகு சொல்லி, அந்த சாரி நம்ம கட்டணுன்னா ரொம்ப அழகாக தான் இருக்கும். ரேட்டு கம்மியாக இருக்குன்னு அழகு இல்லாமல் இருக்காது, கலர் பேட் ஆகாது, சுருங்காது, ஏறாது, இறங்காது. அதனால் எப்பயும் நான் இந்த செக்ஷனை தான் எடுப்பேன். இது எல்லாமே இந்த ரேஞ்சு தாங்க, எல்லாம் இந்த ரேஞ்சில் தான் இருக்கும் உங்களுக்கு. இது கூடுதல்லேயும் உங்களுக்கு ரேட்டு அதிகமானதுனாலேயும் டூ ஃபிஃப்டி நைன் தான் இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா. இந்த செக்ஷனில் இருக்கிறதுலே விலை அதிகமானதுன்னா two forty nine, two fifty nine இதுதான். ஆனால் போட்டுக்க த்ரீ ஃபிஃப்டி போட்டிருக்காங்களே, இல்லவே இல்லை அந்த ரேட்டில். லாஸ்ட்டில் ஒரு காட்டுவேன் பாருங்கள், அந்த சாரி மட்டும்தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டு போட்டிருப்பாங்க. ஒரு மூணு கலர் அதில் இருந்துச்சு, பாக்கியெல்லாம் இல்லை. இந்த செக்ஷனில் நான் சாரி எடுத்திருந்தேன். ஆல்ரெடி நான் காட்டிருந்திருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. க்ரீன் கலரு, தீப்டி கலர்லாம் அதெல்லாம் இங்கே தான் எடுத்திருந்தேன். அண்டு பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோடு இருக்கும். நான் சொன்னேன் இந்த இப்போ நான் போட்டிருக்க ப்ளவுஸெல்லாம் இங்கே தான் எடுத்து சாரியில் அதை ப்ளவுஸ் அதிலே வந்துடும், அதிலே ஸ்டிச் பண்ணதான். ரொம்ப அழகான கலெக்ஷனுங்க. கட்டி பார்த்தா உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. குண்டா காட்டாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நல்லா மடிப்பு வரும். நல்லா வாஷ் பண்ணிட்டு வாஷ் பண்ணாமல் கட்டினா அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்பளம் மாதிரிலாம் இருக்காது. இது சாதாரணமாக இருக்கும். கட்டணுன்னா ஐயோ கட்டுருக்கே தெரியலையே, பார்த்தா எப்படி இருந்துச்சு நினைப்போம். நானும் அப்படி தான் நினச்சேன். அந்த ஒரு பிளாக் கலர் சாரி எடுத்தப்போ பார்க்க பயமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இல்லை, கட்டினீங்கன்னா உடம்பு ஒட்டிக்கிறோம் அந்த சாரி. இந்த சாரி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் எடுத்தது.
இது பார்த்திங்கன்னா இப்போ பொங்கல் கட்டுன்னு சொன்னேன், அந்த கோயில் போகிறதுக்காண்டி எல்லோ வித் க்ரீன் காம்பினேஷன். அதுக்கு க்ரீன் கலரில் ஒரு ஃபுல் ஹேண்ட் வந்து போட்டிருந்தேன். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் Theni super cool mom என் சேனல் இருக்குது, அதில் ரீல்ஸ் போடுவேன். யூடியூப்லேயும் இருக்குது, ஃபேஸ்புக்லேயும் இருக்குது, இன்ஸ்டாகிராமில் இதே பேர் தான் Theni super cool mom தான். அந்த இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தான் கட்டி நான் ரீல்ஸ் போட்டிருந்தேன். அவர் ஃபுல் ஹேண்ட் வச்சு போட்டிருப்பேன் க்ரீன் கலரில், பேரட் க்ரீனில். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கலர் காம்பினேஷன் வேறு மாதிரி இருக்கும். கொஞ்சம் வெந்தய கலர், கொஞ்சம் எல்லோ கலந்து, கொஞ்சம் ஆரஞ்சு கலந்து அந்த மாதிரிலாம் இருக்கும். அதை வச்சுட்டேன் பாருங்கள். இந்த எல்லோ ரொம்ப டார்க்னா டார்க், அவ்வளோ டார்க்கு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலரு, ப்ளூவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கு பிங்க் கலர் மாதிரி போட்டிருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா two hundred fourteen blue colour அந்த மாதிரி. அது பிங்க் கலரில் வரும் ப்ளவுஸ், உங்களுக்கு பார்டர் கலரில் வரும், அதை நீங்கள் போட்டுக்கலாம். பிங்க் கலர் ப்ளவுஸ் ஆல்ரெடி எல்லாத்துலையும் நிறையா இருக்கும், அந்த மாதிரி போட்டுக்கலாம். இது க்ரீனுக்கு க்ரீனே போட்டுருக்காங்க பார்த்தீங்களா. ஆனால் மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். பேர் தான் சிந்தட்டிக் காட்டன் போட்டுருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டிக்கெல்லாம் சாரீ இருக்குது, சூப்பராக இருக்கும். நான் பார்ப்பேன் நெக்ஸ்ட் டைம் போகிறப்ப அந்த சாரீ சொன்ன பேம்போ சாரீ அது இருந்து எடுத்துகிட்டே வந்துடுவேன் கண்டிப்பாக. க்ரீன் கலர் நல்லா தூக்கில் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதனால் இந்த அஜந்தா புள்ளியில் ஒரு போட்டிருக்காங்க பாருங்கள். ஆனால் எல்லோ கலர் இப்போ காட்டினேன் அந்த சாரீ தான். இந்த கலர் வந்து வேறு வேறு கலரில் இருக்குது. ஆனால் இந்த பூ போடுறது விலை அதிகம். இதுங்கன்னு ஒன்று காட்டினேன் பாருங்க, பிங்க் மாதிரி ப்ளூ பின்னாடி இருந்துச்சு பார்த்தீங்களா. அது அது வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி டூ. அது டூ ஃபிஃப்டி டூ விலை அதிகம் பார்த்துங்க, என்னை பொறுத்த வரைக்கும் விலை அதிகம். ஏன்னா மேக்ஸிமம் என்னை கேட்டால் five hundred rupees saree maximum, அது போதும்ன்ற நான். சும்மா பெருமைக்கு பேருக்கானில் வாங்கி போட வேண்டிய அவசியமே இல்லைங்க. நம்மளுக்கு பிடிச்சிருக்கா வாங்கி கட்டி. இதெல்லாம் டூ டுவெண்ட்டி தான் பாருங்கள், அழகாக இருக்குல்லங்க. பிளாக் கலரு இரநூத்தி இருபது ரூபா தான். அந்த வித் ப்ளவுஸோடய இருக்குது. அந்த பிளாக் கலரில் ப்ளவுஸ் வந்து இல்லாட்டி உங்கள்கிட்ட பிளாக் கலர் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம், அழகாக இருக்கும். சூப்பர் சூப்பர் கலருங்க, வேறு லெவல்ஸில் அவ்வளோ அழகாக இருக்கும். பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கும். ஒரு ஒரு நாள் போன வச்சுக்க நம்ம எல்லா சேலையும் வாங்கிட்டு வரலாம் தோணும். ஒரு நாளைக்கு போனால் நமக்கு இந்த சேலை வேணாம், இந்த சேலை இது வந்து நான் தீப்டி கலர் எடுத்தேன் அந்த மாடல் இது. இதுலேயே வந்து க்ரீன் க்ரீன் வித் எல்லோ இது. அது தீப்டி கலர் நான் எடுத்தது. இது வந்து க்ரீன்லேயும் ஒரு லைட்டு. அப்போ கலர் வந்து பார்த்திங்கன்னா தூக்கில் தெரியலையா, நான் அதனால் தீப்டி கலருன்னு எடுத்துட்டேன் நான். நிறைய கலர்ஸில் இருக்குது, டிசைன் வேறு வேறு இருக்கும். நான் சொன்ன மாதிரி ஒரே ஒரு டிசைன் தான் சொன்ன மாதிரி விலை அதிகமாக போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி சாரி எல்லாமே மேலே ஹேங் பண்ணிட்டுருப்பாங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி டிசைன் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரிஞ்சுக்கிறோம். அது தெரிஞ்ச மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். ஒன் நைன்ட்டி ஒன் எயிட்டின்னு அந்த மாதிரிலாம் இருக்குது ஃபுல்லாக சாரீஸ் எல்லாம்.
நீங்கள் எடுத்து பார்க்கணும். அதில் போட்டிருக்க காட்டில் நான் சொன்ன மாதிரி எப்பயுமே குறவாக இருக்கும், கூடுதலாக இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா எடுத்து பாருங்கள், அப்போ தான் தெரியும். இப்போ எந்த பொங்கலுக்கு பிள்ளைங்க வந்தோன்னா என் சின்ன பொண்ணு இருக்கா, அதனால் டைம் பிஸி, ஐயோ பிஸியாக இருந்தனால வீடியோ போட முடியல, சாரி கைஸ். அதனால தான் வந்து வீடியோ கண்டினியூ போட முடியாமல் போச்சு. இன்றைக்கே இப்போ பாருங்கள், இதோட கத்தியே டைம் ஆகிப்போச்சு, வாய்ஸும் இதாகி போச்சு, டயர்ட் ஆகிப்போச்சு. இந்த சாரி தான் விலை அதிகம். இப்போ பார்க்குறீங்களா, இந்த சாரி தான் இருக்கிறதுல விலை அதிகம்னாக்க எவ்வளவு? த்ரீ ஃபார்ட்டி டூ இருக்கிறதுல விலை அதிகமான சாரி இதுதான். ஏன்னா அவங்க போட்டுக்கு த்ரீ ஃபிஃப்டி போட்டிருக்காங்களா, இது முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா இந்த சாரி. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. பிளெயினில் இருக்கும், அந்த கீழே பார்டர் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அந்த கலம்கரி மாடல் வரல, அந்த கலர் அந்த மாதிரி அந்த கலம்கரி ப்ளவுஸ் இருந்தாலும் நீங்கள் அந்த சாரிக்கு போட்டுக்கலாம், சூட் ஆகிக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து எப்படி மோனோ காட்டன். இது ஆல்ரெடி பழைய வீடியோவில் பற்றி நிறைய ஹேங் பண்ணி வச்சுருப்பாங்க, போட்டிருப்பேன். இப்போ வந்து இந்த மாதிரிலாம் அடுக்கி வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போ தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க. முதல்ல பார்த்த வீடி வீடியோலாம் பார்த்துச்சு தொங்கிட்டு இருக்கும், எல்லாமே அழகழகாக தொங்கிருக்கும், விரித்து விரித்து காட்டிப்பேன், ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி தான் டிசைன் எல்லாமே இந்த மோனோ காட்டனில் இருக்கும். இப்போ ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து நைன் ஃபிஃப்டி முடியும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் முடியும் இருக்கும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். இதுலேயே வந்து வித் ப்ளவுஸ் இருக்கும். இதில் வந்து நான் ஒரு சாரி ஆல்ரெடி வாங்கி கட்டியிருப்பேன். அஜந்தா ப்ளூவில் saree, pink colour border, parrot க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அது பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அஜந்தா ப்ளூ, பார்டர் வந்துன்னா க்ரீனில் பிங்க் கொடுத்துருந்தாங்க. அதனால் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இது வந்து நல்லா தான் இருக்கும். இந்த இந்த சாரி மோனோ காட்டன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லுக்காக ரிச்சாக நார்மலாக நீட்டாக ஃபங்க்ஷன் கட்டி போனால் இந்த மாதிரி கட்டிட்டு போகலாம். டே டேயில் கட்டி போகிறதுக்கு, நைட்டில் டே டயத்தில் நீங்கள் கட்டிட்டு போயிட்டு வரலாம், நீட்டாக இருக்கும். அங்கே அங்கங்கே ஒரு டிசைன் போட்டிருப்பாங்க, அவ்வளோதான், அழகாக இருக்கும். ஆனால் கலர்ஸ் பாருங்கள், ஒன்று ஒன்று four colours four colour four colours இருக்குது. என்ன காய்ஸ், இன்றைக்கி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சொன்னாக்கு மறக்காமல் ஒரு தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.